மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் இருபத்தி ஏழு. நாட்கள் கடக்க அன்று வழக்கம் போல் கல்லூரிக்கு செல்ல கீழே இறங்கி வந்தாள் இஷான்வி. துபீசன் அறையில் கிளம்பிக் கொண்டிருந்தான். இன்னும் அதிக நேரம் இருக்கவே சமையலறையில் இருந்த தன் மாமியாரோடு அவளும் கலந்து கொண்டாள். இருவரும் பேசியவாறு சிறிது நேரம் பொழுதினை கழிக்க அப்போதுதான் காயத்ரி தன் மகனுக்கு நாளை பிறந்த நாள் என்பதை கூறினார். என்ன சொல்றீங்க அத்தை, அவருக்கு நாளைக்கு பிறந்த நாளா? எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. நல்ல வேளை இன்னைக்காவது நீங்க சொன்னீங்களே, thanks அத்தை என சந்தோஷமாக கூறியவளோ தன் அத்தையின் கன்னத்தை செல்லமாக பிடித்து கொஞ்சவே தன் மருமகளின் இந்த சந்தோஷத்தை கண்டு அவரோ பூரித்து போனார். நானும் அவனுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் இன்னைக்கு சாயங்காலம் போல நகை கடைக்கு போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன். அவனுக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்க போறேன். நவீனா சாயந்தரம் என் கூட வரேன்னு சொல்லியிருக்கா என்றதும் சரிங்கத்த, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றாள். அதே நேரம் துவிஷன் வந்துவிட காலை உணவினை இருவரும் ஒன்றாக முடித்து வழக்கம் போல் வீட்டினை விட்டு வெளியேறிவிட்டனர். அன்று முழுவதுமே கல்லூரியில் யோசனையோடு சுற்றி வந்தாள். அவனின் பிறந்த நாளுக்கு தான் ஏதாவது செய்தாக வேண்டும். அவன் தனக்கு எவ்வளவோ உதவிகள் செய்திருக்கிறான். தனக்கு மறுபிறவி கொடுத்ததே அவன். அப்படி இருக்க அவனுக்கு தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நினைப்பிலே யோசனையோடு சுற்றி வந்தவளுக்கு முதலில் அவனின் பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமென நினைத்தாள். அவனுக்கு பிடித்ததை தான் அவனுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்று எண்ணினாள். அவனுக்கு பிடித்தது என்னவாக இருக்கும் என்று யோசித்தவளுக்கு என்ன என்றுதான் தெரியவில்லை. அவர்களின் வீட்டு மொட்டை மாடி மிக பெரியது என்பதால் அங்கேயே அவனின் பிறந்த நாளை கொண்டாடி விடலாம் என நினைத்து அதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் அப்போதே வாங்க கல்லூரியிலிருந்து கிளம்பிவிட்டாள். முக்கியமான வேலை இருப்பதாக வேலையை முடித்துவிட்டு நேராக வீட்டுக்கு வருகிறேன் என காரணம் கூறியிருந்தாள். எப்பொழுதுமே துபிஷன் அலுவலகத்திலிருந்து வந்ததும் இரவு உணவினை முடித்து சிறிது நேரம் இவர்கள் இருவரும் பேச பின் படுத்து விடுவதுதான் அவனின் வழக்கம். என்றாவது ஒரு நாள் தான் மாடிக்கு செல்வான். அன்று அவனை மாடிக்கு செல்ல விடக்கூடாது என நினைத்தவள் மாலை சீக்கிரம் வீட்டுக்கு வந்து மொட்டை மாடியில் தன் மாமியார் வேலைக்காரி உதவியோடு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து வைத்திருந்தாள். தன் கையாலே அவனுக்கு கேக்கும் செய்தாள். அவள் நினைத்தால் வெளியே ஆர்டர் செய்து இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாது தன் கையால் அவனுக்கு தானே செய்து கொடுக்க வேண்டும் என்ற நினைப்பில் இதய வடிவில் ரெட் வெல்வெட் கேக் செய்தாள். அனைத்தையும் தயாராக வைத்து எப்பொழுதுடா பன்னிரண்டு மணியாகும் என காத்திருக்க வழக்கம் போல் அவன் வர இருவரும் படுத்து உறங்கி விட்டனர். அவளோ நித்திரை கொள்ளவில்லை. சரியாக பன்னிரண்டு மணி வந்ததும் அவனை எழுப்பிவிட்டாள்.
துபிஷன் எழுந்திருங்க என பதறி அடித்துக்கொண்டு கூற அவனும் என்னவோ ஏதோ என்று நினைத்து எழ கைக்குட்டையை எடுத்து அவன் கண்களை மூடினாள். அறையிலிருந்து அழைத்துச் செல்ல முயன்றாள். என்ன பண்ற சிட்டு என்கவே, அது சர்ப்ரைஸ், அமைதியா வாங்க என கூறி தன் மாமியார் இருவரையும் அழைத்து கொண்டு மாடிக்கு சென்றாள். மொட்டை மாடியில் வந்து நின்றதும் அவனின் கண் கட்டினை அவிழ்த்து விடவே அவள் தனக்காக செய்த ஏற்பாட்டினை கண்டவனோ தன் மனைவியை எண்ணி அவளின் அன்பில் நெகிழ்ந்துதான் போனான். பின் அன்னை மனைவி இருவருமே அவனுக்கு வாழ்த்து கூற அவனுக்கு பிடித்த பாடல் ஒன்றை ஒலிக்க விட்டவள் சந்தோஷமாக அவனோடு சேர்ந்த அவனின் பிறந்த நாளை கொண்டாடினாள். கேக் வெட்டி அன்னை மனைவி இருவருக்கும் தன் கரங்களாலே ஊட்டினான். அவனுக்கு பருவ வயதில் இருக்கும் போது அவன் பிறந்த நாள் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுவான். ஆனால் கல்லூரி, பிசினஸ், வேலை என்று வந்த பின் அதற்கெல்லாம் நேரமில்லாது அதனை தூர தள்ளி வைத்தவனுக்கு இன்று தன்னவள் கொடுத்த மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. அதே சந்தோஷத்தோடு தன் மனைவியை வெளியகலாது கண்டான். துபீஷனின் பிறந்த நாள் கொண்டாட்டம் நல்லபடியாக அந்த இரவு நேரம் முடிய இஷான்வியும் அவனும் ஒருத்தருக்கொருத்தர் காதலோடு பார்த்து கொண்டனர். அதனை புரிந்து கொண்ட காயத்ரியோ தனக்கு தூக்கம் வருகிறது என கூறி கீழே சென்றுவிட இப்போது அவர்கள் இருவர் மட்டுமே தனிமையோடு இருந்தனர். அன்று அந்த நெருக்கத்திற்கு பிறகு இருவருக்கும் இடையில் நெருக்கம் என்பது வந்ததில்லை. ஆனால் மனதால் இனிதே நெருங்கி வந்து கொண்டிருந்தனர். தன்னவளை உரிமையோடு வம்பிழுப்பது, அவளுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்வது, இப்படி அவர்களுக்குள் உறவு இரும்பு சங்கிலியாக மாறியது. நிலவினை விட பேரழகோடு ஜொலிக்கும் மனைவியை கண்டவனுக்கு மோகமோ தொற்றிக் கொண்டது. தன் பிறந்த நாள் பரிசாக அவளே தனக்கு வேண்டுமென எதிர்பார்த்தான். அதனை தன்னவளின் விழிகளில் இஷான்வி கண்டு கொண்டாள். சிட்டு என்றவாறு நெருங்கியவனோ அவனாகவே இல்லை அந்த நொடி. பட்டன அவளின் இதழை கவ்வினான். முதலில் அவனின் செய்கைக்கு தடுமாறியவளோ பின் தன்னை கொடுக்கவே அவனுக்கு மின்சாரமே பாய்ந்த உணர்வு. என்ன அந்த மின்சாரம் அவனை இன்பமாக தாக்கி எழுப்பச் செய்தது. மென்னிதழை மென்று சுவைத்தவனோ நிமிடங்கள் களைய தன் மனதில் அழுத்தி வைத்திருந்த அவளின் மீதான காதலை ரசனையோடு முத்தத்தால் வெளிப்படுத்தினான். இதழ் தேனை சுவைத்து அதிலிருந்த தேனை உறிஞ்சி அருந்தினான். நிமிடங்கள் செல்ல தன் தாகத்தை அவளிடம் தணிக்க முயன்றவனுக்கு மோகமோ பித்தேறி உணர்வுகள் அடக்க முடியாது பேயாட்டம் போட்டது. எனக்கு நீ இப்பவே முழுசா வேணும் சிட்டு என்க அவளுக்கு அந்த நொடி மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை. இந்த இதழ் முத்தம் அவளையும் மையல் கொள்ள வைத்தது. சம்மதமாக தலையசைக்க அதன் பின் அவன் எப்படி அங்கு இருப்பான்? தன் உள்ளங்கையில் மனைவியை தூக்கி கொண்டு தங்களின் அறைக்கு வந்திருந்தான். வரும் வழியெல்லாம் முத்தமலைதான் மனைவிக்கு. மீசையால் அவளை உரசி கூச்சமுட்டவே அவனின் கைகளுக்கு அடங்கியவளுக்கு எங்கே தன்னை கீழே விடுவானோ என்ற பயம் சிறு துளி கூட இல்லை.
என்று அவனை கரம் பற்றினாலோ அன்றைய வாழ்க்கையை நினைத்த பயம் அவளை விட்டு பறந்தோடியது. அறையில் வந்து இறக்கிவிட்டவனோ அவளை ஆட்கொள்ள துடித்தான். கன்னக்குழியினில் முத்தம் வைத்து கழுத்தினில் வாசம் பிடித்து அவளின் மேனியில் நறுமணத்தை நுகர்ந்தான். அப்படி ஒரு போதை தன்னவள் தரவே தன்னை முழுமையாக இழந்துதான் போனான். நாபிக்குழியில் மீசையால் உரசி அழுத்தி முத்தமிட்டு அவளிடம் சொக்கி போனான். தனக்காக தன் மனைவி என்ற எண்ணம் உடலில் ஒவ்வொரு அணுவிலும் ஓட மொத்த தாபத்தையும் அவளிடம் காட்ட நினைத்தான். படுக்கையில் கிடத்தியவனின் கரங்களோ ஆடைகள் மீறி அவளிடம் பயணிக்க அவளுக்குள் எழும் மாற்றத்தை அவளாலே கட்டுப்படுத்த முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு துபிஷனோ அவளை முழுமையாக கிறங்க வைத்து இருந்தான். வண்டாய் அவளின் அழகில் தொலைந்து அவளுக்குள் தன் ஆண்மையை தேடத் தொடங்கினான். முதல் முறையாக அவளின் அந்தரங்க அழகினை வருடியவனுக்கு அதனை காண அப்படி ஒரு ஆவல். மையலோடு சிட்டு என அழைத்து அவளின் செவிமடலில் தன் தாகத்தை உணர்த்தினான். அவனின் இதழோ இப்போது கன்னத்தை உரசிக் கொண்டிருக்க அவளோ வெக்கமோடு முகம் திருப்பி விழிகளை மூடினாள். இரு விழிகளில் முத்தமிட்டவனுக்கு மயக்கமோ அதிகரிக்க சூடேறியது. கழுத்து வளைவில் முகம் புதைத்து ஆழமாய் மூச்சினை இழுத்து வாசத்தை நுகர்ந்து கொண்டே இருந்தான். மூச்சு காற்று பட்டதும் புடவையோ விலக மார்பில் தன் முகத்தை வைத்து தேய்க்க அப்பொழுதே உச்சத்தை நெருங்கிய உணர்வுக்கு சென்றாள் இஷான்வி. அவன் செய்யும் காரியம் ஒவ்வொன்றும் அவளுக்கு மோக மயக்கத்தை உண்டு பண்ணியது. கொஞ்சம் பொறுத்துக்கோ சிட்டு என மயக்கத்தில் கூறியவனோ அவளுக்குள் புதைந்து விட துடித்தான். முதலில் மேனி முழுவதும் வலம் வந்த கரங்களுக்கு தடையின்றி இஷான்வி தன்னை கொடுக்கவே அடுத்து அவளின் இதழ்கள் தான் மேனியில் ஊர்வலம் நடத்த ஆரம்பித்தது. மயக்க நிலைக்கே செல்லும் உணர்வில்தான் இருந்தாள் இஷான்வி. இந்த நொடி தன்னை முழுமையாக அவன் ஆட்கொள்ள வேண்டுமென உள்ளமோ துடியாய் துடிக்க அவனோ மென்பூவானவளை ரசித்து அவளை கிளர்ச்சியூட்டினான். ஆடைகள் கலைந்த அடுத்த நொடி அவனே ஆடையாக மாறிப்போக அவளுக்குள் என்னென்ன அதிசயங்கள் எல்லாம் இருக்கிறது என்ற ஆராய்ச்சியில் மூழ்கினான். புதுவியமான மாய உலகத்தில் இருந்த நொடி மொட்டாக இருந்தவளை மலராக அரும்ப வைத்தான். அவளிடம் இன்னும் அதிகமாக பைத்தியமாகி போனான். ஏற்கனவே தன்னுயிராய் நினைத்து கொண்டிருந்தவனுக்கு இப்போது அவளுடனான கூடலுக்கு பின் சொல்லவா வேண்டும்? முழு சம்மதத்தோடு உணர்வு பூர்வமாக தன்னை மறந்து இருவரும் இணைந்த நொடி காயங்கள் கூட இன்பத்தை தான் கொடுத்தது. அவனுக்கு தன்னை இசைந்து கொடுக்கிறேன் என்ற பெயரில் பல் தடத்தாலும் நகைக்கீறலாலும் அவனை காயப்படுத்த அவனோ அதையெல்லாம் உணரும் நிலையில் இல்லை.
எங்கே தனக்கு தன்னவள் கிடைக்கவே மாட்டாளா என்று ஏங்கிய நாட்கள் எல்லாம் நினைவில் வந்து அவனின் மொத்த தாபத்தையும் ஏக்கத்தையும் அவளிடம் கொட்டி அவளை எடுத்துக்கொண்டான். அந்த இரவு அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. விடியலே வேண்டாம் என்றுதான் சொல்ல வேண்டும். இருவருமே களைத்து போனாலும் துபீஷனுக்கு அவளிடம் கொண்ட மயக்கத்திலிருந்து விடுபட முடியவில்லை. அவளை நாடிக்கொண்டே இருக்க அவளோ தன்னை தன்னவனுக்கு கொடுத்து கொண்டே இருந்தாள். இருவருக்குமே ஒரே கட்டத்தில் ஓய்வு தேவை என்று தெரியவே விலகிக் கொண்டனர். மனைவியை இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டவனோ முன்னுச்சி இதில் இதழ் பதிக்க அவன் கொடுத்த காயங்களுக்கு மருந்தாக இருந்தது அந்த இதழ் முத்தம். தங்களின் வசந்தகால வாழ்க்கையை இருவருமே எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தனர். தங்களுக்குள் நடந்த முதல் கூடல், புதுவிதமான உணர்ச்சிகள், இதுவரை உணராத அந்த தித்திப்பு எதுவுமே அழியாத பொக்கிஷமாக நெஞ்சினுள் பதிந்தது. அவள் கொடுத்த போதை வஸ்து அவனுக்கு எட்டாவது அதிசயமாக தோன்றியது. ஆதவன் விழி திறந்து வெகுநேரமான பின்புதான் இவர்கள் இருவரும் துயில் கொள்ள ஆரம்பித்தனர். எப்பொழுது இந்த நொடிக்கெல்லாம் கீழே வரும் பிள்ளைகள் இருவரும் இன்னும் வரவில்லை என்பதை உணர்ந்த காயத்ரியோ அவர்களுக்கு தொந்தரவு தரவில்லை. எப்போதுமே காயத்ரி மாடிக்கு செல்வது கிடையாது. அவசரம் என்றால் மட்டுமே செல்வதுண்டு என்பதால் தங்களை மறந்த இருவருமே தேகம் உரச நித்திரையில் இருந்தனர். நன்றி.